ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆனி மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். துலா ராசிக்கு எட்டுக்குடைய, அதாவது ராசிநாதனும் எட்டுக்குடைய சுக்கிரனும் ஒன்பதில் அமர்ந்திருப்பதும், ஒன்பது கூடிய புதனும் ஆட்சி பெற்றிருப்பதும், மூணு ஆறு கூடிய குரு எட்டாம் இடத்தில் இருந்து இரண்டாம் இட குடும்பஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இட அயனஸ்தானத்தையும் நான்காம் இட சுகஸ்தானத்தையும் பார்ப்பது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா துலா ராசிக்காரர்களுக்கு வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் நல்ல மாற்றத்தையும், வேலையில் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தையும், வேலையில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய அமைப்பும், ஆண் பெண் இருவருக்குமே நல்ல அமைப்புகளை கொடுக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பும், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வெகு நாட்களாக சிலர் வீடு வாசல் கட்டக்கூடிய யோகத்தையும் அல்லது இடம்பொருள் வாங்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் திருமணம் முடியாதவர்கள் கூட இந்த இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது திருமணத்தை முடித்து வைக்கும். இந்த மாதங்கள் கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தும். மனைவி வழியில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். மெயினாக வந்து நிறைய வெகு நாட்களாக ரொம்ப நாட்களாக துளாராசிக்காரர்கள் எல்லாமே வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஏங்கிக் கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து வீடு கட்டுற யோகத்தை இந்த ஆனி மாதம் அதற்குண்டான அடித்தளங்களையும் அதற்குண்டான முடிவுகளையும் ஏற்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் அமையும். ஏன்னா இதில் வந்து ஒன்பது கூடிய புதனும் நல்லா ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் ஃபுல்லாக கடைசி வாரம் தான் புதன் மாறுகிறார் பன்னெண்டாம் இடத்துக்கு. அதுவும் வர்றது உங்களுக்கு பதினோராம் இடமாக வந்து அதுவும் நல்ல சிறப்பான யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். சற்று வயதானவர்கள், ஐம்பது வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி நடுத்தர வயதினர்களுக்கு நல்லாவே இருக்கும், எந்த குறையும் வராது. சுயதொழில் புரிபவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆறில் ராகு இருக்கார், ஐந்தில் சனி இருப்பதும் உங்களுக்கு சுயதொழில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ராகு இருந்தாலே ரசாயன சம்மந்தப்பட்ட துறைகள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளும் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஒன்பதில் சுக்கு சுக்கிரன் இருப்பது கட்டட சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். துலாம் ராசிக்காரர்கள் வந்து வாரந்தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், கால பைரவர் வழிபாடு பண்ணுவதும் வெகு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் இந்த மாதம். வாழ்க வளமுடன். உங்களிடம் இந்த விரைவிடுவது ஜோதிடர் குமரன். நன்றி.